அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். கவிக்கோவின் புகழ் அஞ்சலி. தமிழ்த்தாயின் புதல்வன் தரணியிலே வாழ்ந்திருந்து, தமிழ்த்தாயின் புதல்வன் தரணியிலே வாழ்ந்திருந்து தமிழ் மீது பாசமும் பற்றும் கொண்டான். தமிழ்த்தாயின் புதல்வன் தரணியிலே வாழ்ந்திருந்து தமிழ் மீது பாசமும் பற்றும் கொண்டான். தளிர் நடையாய் கவி ஆண்டான் கவிக்கோ ரகுமான். தளிர் நடையாய் கவி ஆண்டான் கவிக்கோ ரகுமான். தணியாத தாகத்தை தமிழால் தீர்க்க, தணியாத தாகத்தை தமிழால் தீர்க்க பால்வீதி கவித்தொகுப்பை படைத்தே தான் மகிழ்ந்தான். தணியாத தாகத்தை தமிழால் தீர்க்க பால்வீதி கவித்தொகுப்பை படைத்தே தான் மகிழ்ந்தான். கவிதையின் குறியீட்டை கணக்காய் கணித்து, கவிதையின் குறியீட்டை கணக்காய் கணித்து முனைவர் பட்டத்தை முதன் முதலாய் தான் பெற்றான். கவிதையின் குறியீட்டை கணக்காய் கணித்து முனைவர் பட்டத்தை முதன் முதலாய் தான் பெற்றான். அந்நிய மொழிகளையும் அகமகிழ்ந்து தான் கற்று, அந்நிய மொழிகளையும் அகமகிழ்ந்து தான் கற்று எண்ணிய எண்ணங்களை வண்ணங்களில் வார்த்தெடுத்தான். அந்நிய மொழிகளையும் அகமகிழ்ந்து தான் கற்று எண்ணிய எண்ணங்களை வண்ணங்களில் வார்த்தெடுத்தான். பெரும் கவியும் குறுங்கவியும் பெரிதும் ஈர்க்க, பெருங்கவியும் குறுங்கவியும் பெரிதும் ஈர்க்க அத்தனையும் முத்தாக அகமகிழ்ந்து படைத்து வைத்தான். அத்தனையும் முத்தாக அகமகிழ்ந்து படைத்து வைத்தான். விருது பல வென்றாலும் வியக்காதிருந்து, விருது பல வென்றாலும் வியக்காதிருந்து விருந்தாகி போனானே விண்ணவன்பால். விருது பல வென்றாலும் வியக்காதிருந்து விருந்தாகி போனானே விண்ணவன்பால். உன் கவியை கேட்பதற்கே உத்தமனும், உன் கவியை கேட்பதற்கே உத்தமனும் உன்னை அழைத்துச் சென்றானோ உத்தமமாய். உன் கவியை கேட்பதற்கே உத்தமனும் உன்னை அழைத்துச் சென்றானோ உத்தமமாய். கவி படைத்து காட்டிவிட்டு கண் துயில்வாய், கவி படைத்து காட்டிவிட்டு கண் துயில்வாய், புவி மாந்தர் வாழ்த்துகிறோம் வாழ்கவென்று. கவி படைத்து காட்டிவிடு. வணக்கம்.